Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு வீட்டில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு சுற்றி தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்து அப்பா வந்து உள்ளே வந்து வேலை ஏதோ செஞ்சிட்ருக்காரு. வேலை செஞ்சுருக்கும்போது பையன் வந்து வெளியில் விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ வெளில விளையாடுற பையனை இவர் வந்து கூப்பிட்றாரு, ஏதோ ஒரு சொல்லணும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. சுரேஷ் சுரேஷ்னு சத்தமாக கூப்பிட்றாரு. அந்த பையன் வந்து காதுலயே உழுவவே இல்லை. இவரு கூப்பிட்டுட்டே இருக்காரு. சரி, என்னடா நம்ம கூப்பிட்டுட்டே இருக்கோமே, பையன் பதிலே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெளியில் வந்து பார்த்தா பையன் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ அவர் வெளியே வந்து கேட்டார், ஏன் சுரேஷ் நான் தான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ ஏன் அப்பா கூப்பிட்டு கேட்டு வரவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா நான் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன், நீங்கள் சொன்னது நான் கவனிக்கலப்பா அப்படின்னு சொல்கிறான். ஓகே, ஏன்ப்பா கவனிக்கல, நீ யாரோட விளையாண்டுட்டு இருக்கன்னு? நான் வந்து இந்த எறும்போட விளையாண்டுட்டு இருக்கப்பா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாப்புல. ஓ, எறும்போட விளையாடுறியா அப்படின்னு சொல்லி, என்ன விளையாட்டு விளையாடுற அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் வந்து இந்த எறும்பு போயிட்டே இருக்கும், நான் வந்து ஒரு கப்பு வைப்பேன், இந்த கப்பு வச்சுட்டு அந்த இடத்துல வந்து கப்பு வைக்கிற இடத்துல ரவுண்டாக இருக்கும், அந்த எறும்பு வந்து அதே இடத்துல நிற்குதான்னு பார்ப்பேன். ஆனால் அந்த எறும்பு வந்து நகர்ந்து இருக்கும், அந்த இடத்த விட்டு நகர்ந்துருக்கும். நகர்ந்த இடத்துல நான் திருப்பி இன்னொரு கப்பு வைப்பேன், எடுப்பேன், அந்த இடத்துல ஒரு வட்டம் இருக்கும், அங்கே நிற்குதானா நிற்கல, ஆனால் அப்படி போயிட்டே இருந்தது அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, அப்போ இந்த விளையாட்டுருக்க யார் இந்த விளையாட்டில் ஜெயிச்சது அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பையன் சொல்லுவாப்புல, இந்த விளையாட்டை நான் தான்ப்பா ஜெயித்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவாப்புல. அப்போ அந்த அவர் கேட்பார், அது எப்படி நீ ஜெயிச்ச, நீ தான் கப்பு வைக்க வைக்க அந்த எறும்பு வந்து நகர்ந்துக்கிட்டே தானே இருந்துச்சு, நீ வைக்கிற இடத்துல அந்த எறும்பு இல்லை இல்லை அப்படின்னோடனே, இல்லைப்பா நான் பார்த்துட்டே இருந்தேன், இந்த எறும்பு நகர்ந்து வந்து போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே நிற்கும் போது அந்த எறும்பு வந்து ஓங்கி அடிச்சு அந்த இடத்துல செத்து போய் அதே இடத்துல நின்றுச்சு. அப்போ நான் தானே ஜெயித்தேன், இப்போ நகராமல் அந்த இடத்துல நான் வச்சுட்டேன்ல அப்படின்னோடனே இவர் யோசனை பண்ணிட்டு அவர் சொன்னாராம், இல்லைப்பா நீ ஜெயிக்கல, அந்த ஜெயிச்சது வந்து எறும்பு தான். என்னப்பா சொல்ல, எப்படிப்பா ஜெயிச்சது எறும்பு, நான் போட்ட வட்டத்துக்குள்ளே தானேப்பா அது நிற்குது அப்படின்னோடனே, அப்படி இல்லைப்பா, உன்னோட வட்டத்துக்குள்ளே சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து இன்னொருத்தவங்க வட்டத்துக்குள்ளே சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது உயிர் போச்சுல்ல, அப்போ உயிர் அந்த எறும்பு தான் ஜெயிச்சுது அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு டீப்பான விஷயம் இல்லையா? நிறையா டைம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, மற்றவங்களோட டெசிஷன்ஸ்குள்ளே, மற்றவங்களோட வட்டத்துக்குள்ளே, மற்றவங்களோட இதில் வந்து நம்ம வந்து சிக்கிக்கிறோம். நிறையா டைம் வந்து நம்மளாக செயல்படுறதோட அவங்க தான் வந்து நம்மளை செயல்பட வைக்கிறாங்க. எப்போல்லாம் அவங்க மற்றவங்க சொல்கிற விஷயங்கள் நம்ம செஞ்சு மற்றவங்கனால நம்ம செயல்படுறோமோ அப்போ மனசுக்குள்ளே நமக்கு நிம்மதியே இருக்காது. நீங்கள் உங்கள் வட்டத்துக்குள்ளே இருங்க, உங்கள் டெசிஷனோட இருங்க, மற்றவங்க வட்டத்துக்குள்ளே நீங்கள் சிக்காதவர்கள் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேயா?